ஐயனார்னா தெரியுமியா, அது யார் யா அம்பேத்கர்? நாங்கெல்லாம் சிரிச்சோம். என்ன சிரிக்கிறீங்க, இந்த பேர் தாண்டா அவனை பெரிய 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 ஆளாக்கும்னு சொன்னேன் அப்படின்னு. அப்போ ஒரு பேருக்கு இவ்வளோ பெரிய பின்னணிகள் இருக்கு. கொடுக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கிற பையனை இந்த பெயர் வலிமையாக்கும் நினைச்சு அவர் வச்சார். ஒரு பேரை இருட்டடிப்பு பண்றது பெரிய அரசியலுங்க. உங்க பேரை சொல்லி நான் கூப்பிடாம உங்களுக்கு நான் ஒரு பட்டப்பேர் சூட்டுறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அநாகரிகம்.
சமூகத்தின் அடக்குமுறை தான் அது.
ஆமா.
பத்தி உங்களுடைய கருத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியிருக்கிற கருத்து வந்து இல்ல, அந்த பேரில் என்ன இருக்குன்னு கேக்குறாரு.
அந்த எல்லா பேர்லயும் பேர் இல்லாம என்ன இருக்குது? ஏன் திருமாவளவன் பேர் மாத்தினாரு? அவங்க அப்பா பேர் பேர் மாத்தினாரு. தொல்காப்பியர் அங்கனா இருந்த பேரு அப்பா தொல் தொல்காப்பியர் பேர் மாத்தினாரு. ஏன் கட்சிக்காரர் பேரெல்லாம் வந்து குப்பனைய வந்து குணசேகரன் மாத்துறாங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா லீடர்ஸுமே என்ன பேசுவாங்கன்னா, முதல்ல you liberate yourself, be identify yourself, உன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கிறது தான் உலகத்தினுடைய எல்லா அது வந்து எல்லாருடைய கோட்பாடாக. அதாவது ஈழத்தில் போராடிய பிரபாகரன் தன்னை தமிழனாக அடையாளப்படுத்துன்னு சொன்னார். காந்தி உன்னை இந்தியனாக அடையாளப்படுத்துன்னு சொன்னார். பெரியாருடைய கொள்கை திராவிடம்ங்கிறது எனக்கு மாறுபட்ட கருத்து கூட திராவிடம் என்று அந்த அதை அடையாளப்படுத்த சொன்னாங்க. உலகத்தில் நடந்த அனைத்து போராட்டங்களே அடையாளத்துக்கான போராட்டம் தான். ஆச்சா, அடையாளத்துக்கான போராட்டத்தில் வேத விளையாட வைக்கிறது புரிஞ்சுக்கலைன்னா is unfit to be ஒரு தலித் லீடரா இருக்கிறது ஒரு லீடர்னு சொல்லிக்கிறது அருகதை இல்லைன்னு சொல்றேன்.